அடடே, என்ன அழகு, என்ன அழகு, நாட்டுக்கோட்டை.
ஏங்க ஏங்க
வாட்டிய ஃபிட்டி, வாட்டிய ஃபிட்டி, ரொம்ப அழகா இருக்க.
அப்படின்னா எனக்கு ஒரு 2 ஜாக்கெட் தைக்கணும்.
அளவெடுத்துடலாமா?
வேணாங்க, அளவு ஜாக்கெட் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ, நான் எதுலயுமே ஒரு புதுமையை புகுத்துறவ. இத பத்தியா? ஜாக்கெட்ல பட்டனை முன்னாடி வச்சிருக்கேன்.
அப்ப நீங்க பின்னாடி வைப்பீங்களா?
இல்ல, நான் முன்னாடி வைக்க மாட்டேன், பின்னாடி வைக்க மாட்டேன், சைடுல வைப்பேன்.
ஐ, கேட்கும் போதே எவ்வளவு அழகா இருக்கு.
கேக்குறதுக்கே அழகா இருக்குன்னா போட்டு பார்த்தா எப்படி இருக்கும்?
எத?
ஜாக்கெட்டை தான்.
ஓ, பரவாயில்லையே, நீங்க பேசுறதே ரொம்ப புதுமையா இருக்கு.
பேசுறது மட்டும் இல்ல, செய்யறது புதுமையா தான் இருக்கும்.
உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
போக போக என்னையும் உனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் பேர் என்னம்மா?
மல்லிகா.
ஸ்வீட் நேம், வாசனை நேம்.
உங்க பேரு?
என் பேர் கோபால்.
கோபாலா?
இல்ல, மாலதி என் தம்பி பேரு.
உங்க பேரு நல்லா இருக்கு. நான் மாலதி அக்கான்னு கூப்பிடவா?
நீ அக்கான்னு சொன்னாலும் சரி, அத்தான்னு சொன்னாலும் சரி.
அத்தானா?
இல்ல, அத்தை அத்தை.
ஆஹா. அத்தை, இது தச்சுவீங்க, நான் நாளைக்கு வரேன்.
மல்லிகா, இன்னும் சாப்பிடவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இலைய மூடுறியம்மா.
என்ன சொல்றீங்க?
பின்ன என்ன, அளவெடுக்கவே ஆரம்பிக்கல, அதுக்கெல்லாம் போறேன்னு இங்கிலீஷ்ல சொன்னேன்.
ஆமாக்கா, உங்ககிட்ட பேசுனதுல மயங்கி அளவு கொடுக்க மறந்துட்டேன். எடுத்துக்கங்க.
இப்பவே எடுத்துடுறேன். 16 கையத்துக்குமா? 46,
46?
36. உங்க அம்மா அளவு சொல்லிட்டேன்.
அம்மாவா?
இல்ல, அம்மாக்கள் அளவு சொல்லிட்டேன். மல்லியா, தினசரி கடைக்கு வந்துரு, தையல் கத்துக்கணும்ல.
எதுக்கு? நான் கத்துக்கிட்டு என்ன பண்ண போறேன்?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. ஒரு பெண்ணு எப்போ ஒரு கைத்தொழில் வச்சுக்கணும்.
எனக்கு தான் கைத்தொழில் நல்லா தெரியுமே.
எது அதுதானே பார்த்தேன், நான் வேற என்னமோன்னு நினைச்சேன்.
சமைக்க தெரியும் சொன்னேன். அப்ப எங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு நாளைக்கு வரேன்.
அடிக்கடி வரியா? என் செல்லி, என் செல்லி, என் செல்லி.
பாத்தீங்களா, பேப்பர்ல ஒரு பூ பண்ணிட்டேன். எப்படி இருக்க?
நல்லா இருக்க.
உங்க காலு ரொம்ப ஒழு ஒழுன்னு இருக்குங்க. இப்போ பாக்கலங்க, நேத்து சோப்பு தேடும் போது தான் தொட்டுட்டேன். அது எங்க உங்க கால்ல ஏன் அது இல்ல?
எது வரலாம்?
கொலுசு
ஏன் கொலுசு இல்லைன்னா கால் நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு. கொலுசு போட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். தான்.
நான் வாங்கி கொடுக்கவா?
கொலுசு வாங்கி கொடுத்தா என்ன அர்த்தம் தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனா ஒரு பொண்ணை என்ன செஞ்சு பார்க்கணும்னு தெரியும். தான் கை நிறைய வளையல் போட்டு பெரிய குங்குமம் வச்சு மூக்குத்தி போட்டு.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நம்ம பக்கத்து வீட்டு ராமசாமி பொண்டாட்டி இதெல்லாம் பண்ணிக்குமே.
ஏன் உங்க வீட்டுல யாரும் பண்ணிக்க மாட்டாங்களா? ஏ
எனக்கு 3 வயசு இருக்கும்போது எங்க அப்பா இறந்துட்டாரு. அதனாலதான் என் ஆத்தா அதெல்லாம் போட்டுக்கிறது இல்ல. அதை விடுங்க, உங்க காலை கொஞ்சம் காட்டுறீங்களா?
எதுக்கு?
கொலுசுக்கு அளவு எடுக்கத்தான்.
அதெல்லாம் தொட்டெல்லாம் ஒண்ணு பார்க்க வேணாம், சும்மா குத்து மதிப்பா வாங்கிட்டு வாங்க.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? இன்னும் உங்களுக்காக என்னென்னமோ வாங்கலான்னு இருக்க. எல்லாத்தையும் குத்து மதிப்பா வாங்க முடியும் அளவெடுக்காம. சரிங்க, அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன். உங்க சைக்கிள் எடுத்துட்டு போறேன்.
சின்னசாமி.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும்.
என்னங்க இது அக்கிரமா இருக்குது? மணி 8:30 ஆயிடுச்சு. பல்லுல அரை அவுன்ஸ் விஸ்கி கூட படல. கோவிச்சுக்காதீங்க, தண்ணீர் பந்தல் நடத்துறதே நீங்க தான். வள்ளல் கொடுத்தாதானே வரியவன் நான் குடிக்க முடியும்.
அத விடியா. யோ, இந்த கிராமத்தை நான் எப்படியா வச்சிருந்தேன்,
ஐயோ, அத வாயால சொல்ல முடியுங்களா? தெருவிளக்கே போடாம ஒரே இருட்டா வச்சிருந்தீங்க. அந்த இருட்டு நமக்கு எவ்வளவு சௌரியமா இருந்துச்சு.
இப்ப வெளிச்சமாக்கிட்டாளையா?
விளக்கு போட்டவ இப்ப புது கணக்குல போட்டுக்கிட்டு இருக்கிறா.
என்னையா சொல்ற?
விஷயத்தை கேட்டீங்க, ஒரு மண்டலம் சோத்துக்கு பதிலா தண்ணியிலேயே முழுகிடுவீங்க.
யோ, கொஞ்சம் புரியும்படியா சொல்லியா?
இரும்பு மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு எறும்பு மாதிரி மூளையோட திரிஞ்சுக்கிட்டு இருந்தானே அந்த பைய சின்னசாமி, அந்த ஆபீசர் அம்மாவோட விஸ்கியில கலந்த சோடா மாதிரி ஒன்னாயிட்டாங்க. அந்த பொண்ணோட அறிவும் அந்த பயலோட பலமும் ஒன்னா சேர்ந்துச்சுன்னா உங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடுங்க. இன்னும் விளக்கமா சொல்லணும்னா உங்க நிலைமை குடும்ப கட்டுப்பாடு செஞ்சுக்கிட்டவன் குழந்தை பெத்துக்க ஆசைப்பட்டா மாதிரி ஆயிடும். இதுக்கும் மேல விளக்கமா சொல்லணும்னா
போதையா, புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏதோ புரிஞ்சுக்கிட்டா சரி. அப்ப நான் வரட்டுமா? வள்ளல் சார், பாட்டில கையோட எடுத்துக்கிட்டமா? இப்பதான் வள்ளல்.
மோமடி திருடன் வீடு மாதிரி அங்கங்க தொங்குது.
ஆத்தா, சந்தையில என்னென்ன விற்கும் ஆத்தா?
கருவாடு, கத்திரிக்காய், மாங்காய், தேங்காய், புண்ணாக்கு.
அது இல்ல ஆத்தா, இந்த கழுத்துல மாட்டுறதுக்கு கால்ல மாட்டுறதுக்கு ஏதாவது விற்குமான்னு கேட்டேன்.
கழுத்துல கட்டுக்க கயிறு தான் விற்கும்.
என்ன ஆத்தா?
ஐயோ, புள்ள பூச்சி மடியில கட்டிட்ட மாதிரி ஏன்டா நொய் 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 நொய்க்கிற?
ஆத்தா, இருக்கிற காசுல செலவு பண்ணிடாத, எனக்கு கொஞ்சம் மிச்சம் வை.
ஏண்டா காசு தரவே மாட்டேன்.
எனக்கு ஓணும்.
உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் வாங்கி தரேன்.
ஆத்தா
பேசாம வா, இல்ல கூறு போட்டு சந்தையில உன்னை வித்து விடுவேன். என்னடா காசி, சௌக்கியமா இருக்கியா?
சௌக்கியம் ஆத்தா. ஏன் ஆத்தா வார வாரம் சந்தைக்கு போறிய? எப்பவும் பையனுக்கு பொண்ணு தேடி அலைய போற?
அதுக்கெல்லாம் நேரம் காலம் வர வேண்டாமா? என்னடா பொண்ணுகிட்டு வச்சிருக்கிய?
அதுக்கு இல்ல ஆத்தா, பையனுக்கு கல்யாண வயசு வந்துடுச்சுல, அதுக்காக சொல்ல வந்தேன். அப்ப வரேன் ஆத்தா. வரேன் சின்னசாமி.
ஆத்தா, எவ்வளவு தங்கமான மனுஷன்.
என்னடா உனக்கு எவன்டா கெட்டவன்?
இன்னும் நீ எப்ப பார்த்தாலும். ஆத்தா, ஜோட்டா கலர் குடிக்கிறியா?
அதெல்லாம் உங்க அப்பா காலத்தோட போச்சு. தம்பி, புடலங்காய் என்ன விலை? வெங்காயம்,
3 ரூபாய்.
கீரை எல்லாம் அழுகி போய் கிடக்கு.
காசு ஆத்தா கிட்ட வாங்கியா?
இவனுக்கு இதே வேலையா போச்சியா?
இது எவ்வளோங்க?
அதெல்லாம் உன்னால வாங்க முடியாதியா?
எவ்வளவு தானே கேட்டேன்.
விலை அதிகம், உன்னால வாங்க முடியாது.
என்னால வாங்க முடியாதா? இரு, இப்ப என்ன சொல்றேன், எடுத்துட்டு வா.
சரி, எடுத்துட்டு போ. வந்துடுறானு காலங்காத்தால காசு இல்லாம.
என்ன ஆத்தா,
எங்கடா பிறந்த?
ஒண்ணுக்கு போயிருந்த.
சரி வா போலாம்.
கோழி
ரெண்டு கோழியா வாங்கிக்கலாம். இத புடி போ. கொண்டுல உடனே போ.
என்ன ஆத்தா பேசாம வர?
உன் அருணாக்குடி பழசா போச்சா, அதை மாத்திட்டு புதுசா வாங்கி போடலாமான்னு யோசனை.
ஐயோ ஆத்தா, கொடி இடுப்புல தான் இருந்துச்சா? நேத்து படுக்கிறப்ப அப்படியே தொட்டு பார்த்தேன், இடுப்பு மட்டும்தான் இருந்துச்சு, கொடி எங்கேயோ விழுந்து போச்சு.
அது எங்கேயும் விடுகல, உன் மனசுலதான் ஏதோ விழுந்திருக்கு.
என்ன ஆத்தா என்னென்னமா சொல்றேன்?
ஒண்ணு இல்லடா.
ஆத்தா, நீ வர வர சரியில்லை, உன்னை சுள்ளிப்பட்டி சுப்பா கிட்ட தான் கூட்டிட்டு போனோம்.
என்னையா என்னாச்சு? என்ன
முள்ளு
இதையே உன்னால தாங்கிக்க முடியலையே, நெஞ்சில குத்துனா எப்படியா தாங்கிக்க போற?
நெஞ்சில எப்படி ஆத்தா முள்ளு குத்தும்? நான் காலைல தானே நடக்கிறேன்.
இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கியப்பா.
பார்த்து முள்ளு. ஆத்தா, எப்படி இந்த கோழியை நம்ம திங்க போறோம்? அதுக்கு முன்னாடி இந்த தக்காளியாவது கொடுக்கவா?
ஒண்ணு வேணா வா. இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்கானே.
நான் ஒன்றும் பச்சை புள்ள இல்லை, நீ தான் பச்சை புள்ள. ஓ
என்னடா கல்லு கல்லுன்னு சத்தம் கேக்குது?
அதா பக்கத்து வீட்டு முனியம்மா பரதநாட்டியம் கத்துக்குதா?
ஏண்டா அதிகமா நீ பாக்குற?
அதான்
என்னடா ஏன் ஒரு மாதிரியா நடந்து வர?
தொடையில கட்டி வந்திருக்காத்தா.
அப்படியா? உள்ள வர மறந்து போடுற.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஒரு சின்ன விஷயம் ஆத்தா.
என்னடா
என்னத்தா இது?
என்னது?
நீ வெயில்ல அலைஞ்சு அலைஞ்சு கருத்து போயிட்ட. நான் உனக்கு சந்தையில சொன்னேன் கலர் குடிக்க சொல்லி. நீ குடிச்சிருந்தேன்னா நீயும் நல்ல கலரா இருப்ப. எப்படி இருந்த ஆத்தா நீ?
உங்க அப்பாரை கட்டிக்கிட்ட புதுசுல நான் கலராத்தான் இருந்தேன். அவங்களுக்கு கருப்பு கோலன்னா ரொம்ப இஷ்டம். அவங்க குடி குடின்னு வாங்கி கொடுப்பாங்க. குடிச்சு குடிச்ச நான் கருப்பா போயிட்டேன். ஏலே, எங்க போயிட்டான் இவன்? பைத்தியக்கார பையனா இருக்கானே. இங்க பாருடி, இதெல்லாம் விட்டுட்டு போயிட்டான். டேய், இன்னைக்கு சோறு திங்க வா, கோழிய முழுசா வைக்கிறேன்.
கனாவில் பார்த்த ஞாபகம் காலந்தோறும் வாழும், கண்ணே நம் காதல் கீர்த்தனம் காமதேவன் வேதம்.
உடல் தவித்தால் சுடும், விரல் பதித்தால் சுகம்.
வானம் தூரல் போட சாரல் வீச பூமி இங்கு எங்கும்.
கனாவில் பார்த்த ஞாபகம் காலந்தோறும் வாழும், கண்ணானம் காதல் கீர்த்தனம் காமதேவன் வேதம்.
நாள்தோறும் நான் பாடும் ராமாயணம் உன்னோடுதான் சீதையே. நெஞ்சுக்குள் நான் செய்யும் பாராயணம் நீ அல்லவா கோதையே.
மாலையாக வேண்டும் உன் தோளின் மீது, தேவியாக வேண்டும் உன் தேவமாது.
நாளும் கையில் ஏந்தும் பொன் வீணையே நாடம் ஏன் சொல்லடி.
கனாவில் பார்த்த ஞாபகம் காலந்தோறும் வாழும்.
கண்ணே நம் காதல் கீர்த்தனம் காமதேவன் வேதம்.
கையோடு நீ தாங்கும் காண்டீபந்தான் நான் அல்லவா அர்ஜுனா. கண்ணுக்குள் பூபானம் நீ பாடத்தான் உண்டாகுமா உன் கனா.
பூர்வ ஜென்ம பந்தம் கை நீங்கிடாது, பூஜை செய்யும் நேரம் கண் தூங்கிடாது.
நாளும் அர்த்த ஜாமம் என்னோடுதான் கூடவா மன்னவா.
கனாவில் பார்த்த ஞாபகம் காலந்தோறும் வாழும்.
கண்ணானம் காதல் கீர்த்தனம் காமதேவன் வேதம்.
உடல் தவித்தால் சுடும், விரல் பதித்தால் சுகம்.
வானம் தூரல் போட சாரல் வீச பூமி இங்கு எங்கும்.
கனாவில் பார்த்த ஞாபகம் காலந்தோறும் வாழும்.
கண்ணானம் காதல் கீர்த்தனம் காமதேவன் வேதம்.
ஐயோ, நான் வேணும்னு விடலைங்க.
It's all right.
Yes yes.
ஐயோ
டே மொட்டை, ஏன்டா இப்படி போட்டு அடிக்கிறீங்க? அடிக்கிறது அடிக்கிறீங்க சொல்லிட்டு அடிங்கடா. டேய், இனிமே உங்களுக்கு மாஞ்சாதா?
Chinnasamy, beautiful.
Yes yes yes. டேய் டேய் வேணாம்டா, இது கூழ் சாப்பிட்ட உடம்பு, அப்புறம் தாங்க மாட்டேங்க சொல்லிட்டேன்.
இரு இரு. என்ன என்ன போ போடா. வாங்க வாங்க, போயிட்டு அப்புறம் வா.
அடி ரொம்ப பலமா பட்டுருச்சா?
எஸ் எஸ்.
அண்ணே இப்போ வரட்டுமா?
வா. இதெல்லாம் எங்கடா குத்திக்கிட்ட?
பெரம்பூர்ல.
நீ அடிச்சிடு.